இந்த 4.5 வருஷமா நீங்க மக்கள் பணி செய்யலை, இந்த 6 மாசமா மக்கள் பணி செஞ்சீங்கன்னா தான் நம்ம ஆட்சிக்கு வர முடியும். எல்லாமே கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க, நம்மளை வீட்டுக்கு அனுப்புற வேலையில எல்லாம் இறங்கிட்டாங்க. அதனால தயவு செஞ்சு அவன் தொகுதியில போய் வேலையை பாருங்க, ஊர் சுத்தினது போதும், சம்பாதிச்சது போதும், கட்டிங் போட்டது போதும், கொலை செஞ்சது போதும், எல்லாத்தையும் நிப்பாட்டு அப்படின்றதான் முதலமைச்சர் கொடுத்துருக்க மெசேஜ். ரெண்டு கேஸையுமே எடுத்துங்களேன். இந்த பக்கம் அழகேசன் மேட்டரில் சிஎஸ்ஆரோட நிற்குது, எஃப்ஐஆர் இன்னும் போடப்படல, குற்றவாளிகள் இன்னும் கைது செய்யப்படல. இந்த பக்கம் ஒரு பழனிசாமி இறந்துட்டாரு, சம்மந்தப்பட்டவங்கள பேருக்கு கைது பண்ணியிருக்காங்க. அப்போ இதுக்கான தீர்வு கிடைக்குமா? குற்றம் செஞ்சவங்க ரெண்டு பேருமே யாரு? திமுகவை சேர்ந்தவங்க. பழனிசாமியும் அழகேசனும் மக்களுக்கான பிரச்சனையை தானே இறங்கி போடுறாங்க. ஒரு இடத்துல ரோடு போடுற பிரச்சனைக்காக போடுறாரு, இன்னொரு இடத்துல குடிநீர் பொது பிரச்சனைக்காக.
இல்லை, பொது பிரச்சனை தான். பொது பிரச்சனை போராடுறாரு.
பொது பிரச்சனையை சரி பண்ண வேண்டிய கடமை யாருது?
பொது பிரச்சனையை போராடக்கூடிய நாடார் சமூகத்தை சேர்ந்தவன் சொல்லும் போது எங்க பிரச்சனை வருது.
ஆமாங்க, பொது பிரச்சனையை சரி பண்ண வேண்டிய கடமை யார்கிட்ட இருக்கு? நாடார் பாதிக்கப்பட்ட நாடார்னு சொல்ல முடியும், கோனார்னு சொல்ல முடியாதுங்க ஐயா.
இது இது என்ன இது
திமுகவுடைய வாக்கு வங்கி வர 2026 எலெக்ஷன்ல சரி பாதியா சரிதா இல்லையான்னு எழுதி வச்சுக்கிங்க.
சரி, இது எங்க போய் சரியும் அது?
வேற இடத்துக்கு போவோம், ஏடிஎம்கேக்கு போவோம், இல்லை டிவிகேக்கு போவோம், வேற இடத்துக்கு போவோம். எமர்ஜ் ஆகி வருவாங்க, புது லீடர்ஸ் எமர்ஜ் ஆகி வருவாங்க.
இப்போ இல்லை இப்போ திமுக ஆட்சியில் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகள் இருக்குது. அதிமுக எதுவுமே இல்லையா?
இவர்கள் வெறும் நாடகதாரிகள். அதாவது இவங்க நடிச்சு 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 நடிச்சே மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. ஏற்கனவே தாத்தா கதை எழுதி ஏமாத்தினாரு, அப்பா குல்லா வச்சு ஏமாத்தினாரு, இப்ப பேரன் நடிச்சு ஏமாத்தினாரு. இவங்க ஒத்து மொத்தமா தமிழ்நாட்டை நடிச்சே ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. ஏடிஎம்கே வலுவா வரும்னு நம்புறோம், அவ்வளவுதான், வேற ஒண்ணும் இல்லை. ஏடிஎம்கே வலுவா வரணும்.
நீங்கள் சொன்ன குற்றச்சாட்டு ஏடிஎம் ஆட்சியில் இல்லையா? நடக்கவே இல்லை, எதுவுமே நடக்கலையா?
நான் நடக்கவே இல்லைன்னு சொல்லுங்க, இந்த அளவுக்கு இல்லை. நான் திரும்பவும் சொல்றேன்ல, ஆமா ஒண்ணுமே பிரச்சனை இல்லைங்க.
இப்போ உங்கள் அளவு தான் அளவு மாறி இருக்கு, அவ்வளோதானே நடந்திருக்கு.
ஆமாங்க, ஒரு பிரச்சனை, பாட்டில் வாங்கி வச்சுட்டு 10 ரூபா கொடுக்கலாமா? 10 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க எக்ஸ்ட்ரா. இப்போ பாட்டில் வாங்கிட்டு நாங்கள் 10 ரூபா கொடுக்குறோம்னு சொல்லி அதை வைப்பு தொகைன்றாங்க. இப்படிலாம் கோல்மால் பண்ணுற ஆட்சிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலாமா? இத்தனை நாளாக 10 ரூபா வாங்கினார்ல, எங்கே கொண்டு வந்து வச்சாரு அந்த வைப்பு தொகையை?
இல்லை, இன்னும் அது நிரூபிக்கப்படல. வழக்கு வந்து கோர்ட்டில் இருக்கு, அவர் வந்து வெளியே இருக்காரு.
ஏங்க இல்லை இல்லை, வெளியே இருக்காருன்னா கோர்ட்டு தான் சார், கோர்ட்டு காது வாக்கில் அடிச்சு சொல்லிருச்சுல்ல.
நீங்கள்
இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க, மதுக்கடைகள் அதிகமாயிடுச்சு, போதை அதிகமாயிடுச்சு. நாங்கள் வந்தால் மாற்றுவோம்னு சொல்லி தான் நீ ஆட்சிக்கு வந்த. நீ என்ன பண்ண? டெட்ரா பேக் போடவா? வீரன் பேரில் சரக்கு அறிமுகப்படுத்தவா? நான் வந்தா இதை செய்வேன்னு என்ன சொல்லியிருக்காரு?
தேர்தல் அறிக்கையில் கொடுக்கன்னு சொல்லியிருக்கிறாரு.
எப்போ கொடுப்பாரு? தேர்தலே வந்துட்டு முடிஞ்சு போயிடும். அதுக்குள்ள
நீங்கள் கேட்குறீங்கன்னு உடனே கொடுத்துட முடியுமா அதை?
அதிமுகவை எதிரியா விஜய் எங்கேயும் நினைக்கல, விஜய் அதை பத்தி எங்கேயும் பேசலை.
ஆமாம்,
அப்போ அதுக்கான ஒரு ஓப்பு இருக்குன்னு தான் நம்ம நினைக்கணும். நம்மளே ஏன் அவங்கள பிரிக்கணும்? புரியுதா உங்களுக்கு? அந்த ஓப்பு இல்லாததுனால தான் நேற்று பழனி பிரச்சனை கிடையாது.
அதிமுகவோட விஜய்க்கு பிரச்சனை கிடையாது. இல்லை, காங்கிரஸோடையும் விஜய்க்கு பிரச்சனை கிடையாது. பாஜகவோடையும் திமுகவோடையும் விஜய்க்கு பிரச்சனை. பாஜகவோட நீங்க இருக்கும்போது உங்க கூடயும் பிரச்சனை, அவ்வளவுதானே.
அதை அவங்க பேசுவாங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th, 12th diploma, degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் karthikeyan nadar அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வு குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா? திமுக ஆட்சியில் தொடர்ச்சியாக நாடார் சமூகம் பாதிக்கப்பட்டுக்கிட்டு இருக்கு, அவங்களுக்கு எதிராக அநீதி இழைக்கப்படுகிறதுன்ற மாதிரி பலரும் சமூக வலைதளங்கள்லாம் எழுதிட்டு இருந்தாங்க. ஒரு சில சம்பவங்களை மையப்படுத்தி சொன்னாங்க. குறிப்பாக சொல்கிறதா இருந்தால் திருப்பூரில் இந்த தார் சாலை அமைக்கக்கூடிய விவகாரத்தில் அந்த முதியவர் வந்து கார் ஏற்றி கொலை பண்ணது பேரூராட்சி தலைவர். அதுக்கு பின்னாடி பார்த்தா இது முறைகேடுன்ற மாதிரியான செய்திகள், அவரும் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அதிமுக கவுன்சிலர் அனிதா மற்றும் அவருடைய கணவர் அழகேசன், ஆமாம், இவங்களும் வந்து தாக்கப்பட்டிருக்காங்க.
அழகேசன்.
குடிநீர் சம்மந்தப்பட்ட, அதாவது கால்வாய் கழிவுநீர் சம்மந்தப்பட்ட ஒரு பிரச்சனை இல்லை. இந்த பிரச்சனைக்கு பின்னாடி பார்த்தா ஒரு கழிவுநீர் ஒரு பிரச்சனை, இன்னொரு பக்கம் முறைகேடு, ரெண்டுமே வந்து ஒரு அரசியல் ரீதியான தாக்குதலாக தான் பார்க்கப்படுது. இதில் எங்கே சமூகம் வந்தது, எப்படி?
இல்லை, சமூகம் வர்றதுன்றவர் தாக்கம், அதாவது பிரச்சனைக்குரிய அடிபட்டிருக்கவர் வந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர்.
சரி,
என்ன ஒன்று பிரச்சனை செஞ்சவங்க யாருன்றதை பாருங்கள். இரண்டு பேருமே திமுகவை சேர்ந்தவர்கள். அடிப்படையில் அவங்களுக்கு இருக்கிற டேக்லைன் என்னது? திமுகவில் ஏதோ ஒரு உறுப்பினராக இருக்காங்க, இல்லை ஒருத்தர் வந்து பேரூராட்சி மன்ற தலைவராக இருக்கார். இந்த பக்கம் மக்கள் பிரச்சனைக்காக களத்தில் இறங்கி போராடுறாங்க. இங்கே அழகேசன்றவர் என்ன பண்ணுறாரு, அவங்களும் அந்த வார்டு நம்பரும் மக்கள் பிரச்சனைக்காக, குடிநீர் பிரச்சனைக்காக களத்தில் இறங்கி போடுறாங்க. அப்போ களத்தில் இறங்கி போராடும் போது, மக்கள் பிரச்சனைக்காக போராடும் போது அதற்கான தீர்வை நோக்கி நீங்கள் கொண்டு செல்வீங்களா, இல்லை அடியாட்களை வச்சு அடிப்பீங்களா கட்சி பேரில்? இப்போ நீங்கள் அடியாட்களை வச்சு அடிக்கும் போது தான் இன்றைக்கி அந்த பிரச்சனை வந்து சிஎஸ்ஆர் ஆகி கம்ப்ளைண்ட் வரையும் ஆயிருக்கு. இன்றைக்கி வரைக்கும் எஃப்ஐஆர் போடலை, அவங்க பேரில் நடவடிக்கை எடுக்கலை. இந்த பக்கம் ஆள் உயிர் போனதுனால தான் பேருக்கு கைது செய்யப்பட்டிருக்காங்க. அப்போ இதை நீங்கள் எப்படி பார்க்க முடியும் நம்ம? அப்போ உயிர் போனால் தான் நடவடிக்கை எடுப்போம், அடிபட்டிருந்தால் நாங்கள் எஃப்ஐஆரே போட மாட்டோம். ரெண்டு கேஸையுமே எடுத்துங்களேன். இந்த பக்கம் அழகேசன் மேட்டரில் சிஎஸ்ஆரோட நிற்கிது, எஃப்ஐஆர் இன்னும் போடப்படல, குற்றவாளிகள் இன்னும் கைது செய்யப்படல. இந்த பக்கம் ஒரு பழனிசாமி இறந்துட்டாரு, சம்மந்தப்பட்டவங்கள பேருக்கு கைது பண்ணியிருக்காங்க. அப்போ இதுக்கான தீர்வு கிடைக்குமா? குற்றம் செஞ்சவங்க ரெண்டு பேருமே யார்? திமுகவை சேர்ந்தவங்க. இந்த எங்கேருந்து ஆரம்பிக்குது? மக்கள் பிரச்சனையை கையில் எடுத்து ரெண்டு பக்கம் தார் சாலை போடலை, ரோடு போடுற பிரச்சனைகள் ஆரம்பிக்குது. அவர் தட்டி கேட்குறாரு. அவர் அந்த இதில் ஒரு களத்தில் வந்து ஒரு சமூக சேவை செய்யும் பணியில் இருக்கார். பெரியவர், வயதானவர், ரொம்ப வயது முதிர்ந்தவர். அப்போது அந்த மக்களுக்கு தேவையான பிரச்சனையை கையில் எடுத்து செய்யும்போது அந்த இடத்துல ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க யார்? ஆட்சி அதிகாரத்தில் இருக்கவங்க ஒரு விஷயத்தை செய்யலைன்றதுனால தான் இந்த பழனிசாமின்றவர் அங்கே இறங்கி போராடுறாரு. இங்கேயுமே வந்து இவங்க வந்து ஒரு கட்சியில் உறுப்பினராக இருந்தாலும் மக்களுக்கு தேவையான பிரச்சனைகளை செய்யலைன்றவொன்று தான் அந்த அம்மாவும் இறங்கி போராடுறாங்க. அப்போ மக்களுக்கு தேவையான பிரச்சனைகள் நீங்கள் சரி செய்திருந்தால் இந்த போராட்டத்துக்கான அவசியமே வந்திருக்காதுல்ல. தமிழகம் முழுக்கவே திமுக மக்களுக்கான பிரச்சனைகளை கவனம் செலுத்தல, சரி செய்யலைன்றது தான் ஒட்டுமொத்த இன்னைக்கு தமிழ்நாட்டு மக்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. அப்படி இருக்கும்போது இது போல் நிறைய விஷயங்கள் நடக்குது. இன்னைக்கு உங்களுக்கு இன்னைக்கு எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவங்க இது பாதிக்கப்பட்டிருக்காங்க, நாங்கள் வந்து பேசுகிறோன்னு ஒன்று உங்களுக்கு வந்து அது தெரியப்படுதே தவிர்த்து, ஆனால் இது வந்து தமிழகத்தில் தினந்தோறும் நடந்துகிட்டு இருக்க விஷயம் தானே. இன்றைக்கி என்ன புதுசாக நீங்கள் சொல்கிறீங்க? போன ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரு சிறுமி வந்து மின்சாரம் தாக்கி இறக்கப்பட்டாங்க, மின்சார ஒயர்கள் சரியாக பண்ணலன்னு சொல்லி நம்ம கேள்விப்படலையா? இல்லை போன மாதம் அஜித்ன்ற ஒரு காவலர்கள் அடித்து கொண்டாங்க, நம்ம பேசப்படலையா? அதுக்கு முந்தின மாதம் அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் பாலியல் தொந்தரவு கொடுத்து இது பண்ணாமல் பார்க்க, இது எல்லாமே யாரோட ஆட்சியில் நடந்தது? தொடர்ந்து இது போன்ற குற்ற சம்பவங்கள் நடந்துட்டு தானே இருக்குது. திமுக ஆட்சியில் நாள்தோறும் நடக்குது. நம்ம சொல்கிறது அங்கே ஒன்றும் இங்கே ஒன்றுமா நடந்த செய்திகளில் வர முக்கியமான விஷயத்தை ஒரு கோர்வையாக சொல்கிறோம். ஆனால் தினந்தோறும் இந்த திமுக ஆட்சியில் பாலியல் குற்ற சம்பவங்களும், கஞ்சா போதையில் நடக்கிற குற்றங்களும், கொலை செய்யப்படுறதும், ஒரு நல்ல விஷயமோ அந்த போராட்டத்துக்கு அனுமதி மறுக்கப்படும், இதெல்லாம் தினந்தோறுமே இந்த ஆட்சியில் நடந்துகிட்டு இருக்க விஷயம் தானே.
இல்லை, இப்போ இந்த நீங்கள் வைக்கிற குற்றச்சாட்டு எல்லாமே நியாயமான குற்றச்சாட்டு நடந்துக்கிட்டு தான் இருக்குது, மாற்று கருத்துலாம் இல்லை.
எங்கே
இப்போ இதில் வந்து சமூகம் சார்ந்த எந்த பிரச்சனையும் நீங்கள் பார்க்கல, அப்படி தானே?
இல்லை அதாவது எல்லா சமுதாயத்துக்குமே பிரச்சனை இருக்குது.
அதாவது
எங்கள் சமுதாயம் பாதிக்கப்படும் என்னன்னா, நாங்கள் பேசும்போது நீங்கள் அதுக்கு சமுதாய அடையாளமும் சேர்த்து கொடுக்குறீங்க, அவ்வளோதான். இன்னைக்கு தமிழகத்தை அனைத்து சமுதாய மக்களுக்கும் இந்த பிரச்சனை இருக்குது. இன்னைக்கு அந்த மின்சாரம் தாக்கி ஒருத்தர் இறக்குறாங்களே, அது வந்து எங்கள் சமுதாய பிரச்சனை கிடையாது, இல்லை அது வேற ஒரு சமுதாய பிரச்சனை. இன்னைக்கு அஜித் வந்து அந்த பையன் எங்கள் சமுதாயத்தை சேர்ந்தவன். இன்னைக்கு இந்த சொல்கிற பழனிசாமியும் அழகேசன்றவரும் நாடார் சமுதாயம். ஆனால் இவர்களை போன்ற டெய்லி ஒருத்தர் அடிபட்டு இந்த திமுக ஆட்சியால் துன்புறுத்தப்பட்டு தானே இருக்காங்க. அவர்களுக்கும் சேர்த்து தான் நாங்கள் குரல் கொடுக்குறோம். நான் சொல்கிற புரியுதா உங்களுக்கு? இன்றைக்கி அந்த ஒன்றுமே இல்லை, மின்சாரம் தாக்கி அந்த இறந்தாங்களே அவர்களுக்கான இந்த அரசு என்ன நிவாரணம் கொடுத்துச்சு? அவங்க இந்த பாருங்க அடுத்த பணியை பார்க்க போயிட்டாங்க. இன்றைக்கி வந்து எல்லா எம்பிங்களும் போய் வந்து மக்கள் பணி செய்யுங்கன்னு சொல்லி முதலமைச்சர் சொல்கிறாரு. அப்போ 4.5 வருஷமாக எம்பிங்க யாரும் மக்கள் பணியே செய்யலைன்னு சொல்கிறாரா? என்ன சொல்ல வர்றாரு? இன்றைக்கி டிவியில் பார்த்தீங்கன்னா எல்லாரும் போய் அவங்க மாவட்டத்தில் மக்கள் பணி செய்யுங்கன்னு சொல்லி முதலமைச்சர் சொல்கிறாரு. அப்போ 4.5 வருஷமாக அவங்க மக்கள் பணி செய்யாமல் எங்கேயோ ஊர் சுவாரிக்கிட்டு இருந்திருக்காங்க. இன்றைக்கி போய் செய்ய சொல்லி முதலமைச்சர் சொல்கிறாரா?
இல்லை, ஒரு ஸ்டூடெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்துட்டாங்கன்னா இன்னும் நல்லா படினா இப்போ இதுக்கு மேலே என்ன, நம்ம இன்னும் ஃபர்ஸ்ட் ரேங்க்னா இன்னும் நல்லா படின்னு தான் அர்த்தம்.
இல்லை, நான் என்ன சொல்றேன்னா, உங்களை தேர்ந்தெடுத்து அதிகாரத்துக்கு கொண்டு வந்திருக்கிறதே மக்கள் பணி செய்ய தானே.
அது
அதே எதுக்கு முதலமைச்சர் சொல்லி தான் செய்யணுன்ற அந்த அளவுக்கு அறிவு ஞானம் இல்லாம தான் இருக்காங்களா?
இல்லை, நான் அதை தான் கேட்குறேன். சாதாரண ஸ்கூல் பசங்கள்கிட்ட சொல்லும்போதே ஒரு ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்த பையன் இன்னும் நல்லா படிக்கணுமான்னு சொன்னால் என்ன அர்த்தம்?
அதாவது எந்த மாவட்டம் சரியா செய்யலையோ அப்படி கிடையாது.
இன்னும் நல்லா படிக்கணும்னு தான் அர்த்தம்.
இந்த 4.5 வருஷமா நீங்க மக்கள் பணி செய்யலை, இந்த 6 மாசமா மக்கள் பணி செஞ்சீங்கன்னா தான் நம்ம ஆட்சிக்கு வர முடியும். எல்லாமே கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க, நம்மளை வீட்டுக்கு அனுப்புற வேலையில எல்லாம் இறங்கிட்டாங்க. அதனால தயவு செஞ்சு அவங்க தொகுதியில் போய் வேலையை பாருங்க. ஊர் சுற்றுனது போதும், சம்பாதிச்சது போதும், கட்டிங் போட்டது போதும், கொலை செஞ்சது போதும், எல்லாத்தையும் நிப்பாட்டு அப்படின்றதான் முதலமைச்சர் கொடுத்துருக்க மெசேஜ்.
அதாவது ஓட்டு போடாதவங்க கூட எங்களை புகழக்கூடிய அளவுக்கு நாங்கள் ஆட்சி நடத்துகிறோம்னு சொல்லி முதலமைச்சர் சொல்கிறார்.
ஓட்டு போட்டவனே ஏற்கனவே வருத்தப்படுறான். இந்த மாதிரி ஓட்டு போட்டவனே அடுத்த வாட்டி ஓட்டு போட மாட்டான். ஓட்டு போடாதவனை பற்றி நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஏற்கனவே ஓட்டு போட்டவனே அடுத்த வாட்டி ஓட்டு போட மாட்டான். வேணா எழுதி வச்சிங்க, திமுகவோட ஓட்டு வங்கி சரிபாதியாக இந்த எலெக்ஷனில் சரியும். திமுகவுடைய வாக்கு வங்கி வர 2026 எலெக்ஷனில் சரிபாதியாக சரிதா இல்லையான்னு எழுதி வச்சிங்க.
சரி, இது எங்கே போய் சரியும்? அது
வேற இடத்துக்கு போவோம், ஏடிஎம்கேக்கு போவோம், இல்லை டிவிகேக்கு போவோம், வேற இடத்துக்கு போவோம். எமர்ஜ் ஆகி வருவாங்க, புது லீடர்ஸ் எமர்ஜ் ஆகி வருவாங்க.
இப்போ இல்லை இப்போ திமுக ஆட்சியில் ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, பிரச்சனைகள் இருக்குது, பெண்களுக்கு எதிரான பிரச்சனைகள் இருக்குது. அதிமுக எதுவுமே இல்லையா?
ஏங்க இந்த அளவுக்கு கிடையாதுங்க. ஒன்றுமே இல்லை, கஞ்சா போதை ஒன்றுமே இல்லை. கஞ்சா போதையை பற்றி நம்ம டெய்லி பேசிக்கிட்டு இருக்கோம்.
அந்த இது 13 பேர் கொன்னதெல்லாம் இந்த கணக்கில் வராதோ அது?
அதாவது நான் சொல்கிறேன், ஏங்க ஸ்டெர்லைட்டில் நடந்தது அன்னைக்கு நடந்தது ஒரு கலவரம். அதை வந்து நம்ம சரின்னு பேசவே இல்லையா?
சரி, அப்பயும் நீட் மரணம் நடந்துச்சு.
இல்லை ஒரே நிமிஷம் இருங்க, சரின்னு சொல்லி நம்ம பேசவே இல்லை. அதை முடிச்சுட்டு நம்ம அடுத்ததுக்கு போவோம், ஓகேவா? இன்னைக்கு திமுக ஆட்சிக்கு வந்து 4.5 வருஷம் ஆச்சுல்ல. இந்த ஸ்டெர்லைட் வழக்கில் கொல்லப்பட்டவங்களுக்கோ இல்லை அந்த கொலையை செய்தவர்களோ என்ன நீதி இந்த ஆட்சி வாங்கி கொடுத்துச்சு? அதை பற்றி பேசணும்ல. அந்த ஆட்சியில் நடந்துச்சு, ஏடிஎம்கே அவங்கள டிஸ்மிஸ் பண்ணாங்க, அவங்க மேலே ஆக்ஷன் போட்டாங்க, அதுக்குள்ளே ஆட்சி மாறிடுச்சு. அதிமுக ஆட்சி நல்லா இல்லைன்னு திமுக ஆட்சியை கொண்டு வந்துட்டீங்க. நீங்கள் என்ன பண்ணீங்க? ஸ்டெர்லைட் வழக்கில் இன்னைக்கு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணீங்க? அந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டவங்களுக்கு ப்ரொமோஷன் கொடுத்து உங்கள் தொகுதியிலே சிலரை போட்டுறீங்க, ஆதரவாக தானே செயல்படுறீங்கன்னு அர்த்தம். அப்படி தானே எடுத்துக்க முடியும். அடுத்து நீட்டு விஷயத்துக்கு எடுத்துருவாங்க. நீட்டை பொறுத்தளவுக்கு நீட்டுக்கு கையெழுத்து போட்டதுலேருந்து நீட்டுக்கு ஆதரவாக இருந்தது வரைக்கும் ஏற்கனவே இருந்த கருணாநிதி ஆட்சியில் இருக்கும்போது செஞ்சாங்க. காங்கிரஸ் தான் அவங்க கூட்டத்தில் மேலே இருந்துச்சு, ஓகேவா? ஜெயலலிதா அவர்கள் இருக்கும்போது நீட்டு கடைசி ஸ்டேஜில் போராடி உள்ளே கொண்டு வராங்க. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு? 7.5% நீட்டில் உள்ஒதுக்கீடு வாங்கி கொடுத்தாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அரசு பள்ளியில் படித்தவங்க எத்தனை பேர் டாக்டர் ஆயிருக்காங்கன்ற எண்ணிக்கையும் எடுத்து பாருங்க. இந்த 7.5% உள்ஒதுக்கீடு கொண்டு வந்தவங்கன்னா எத்தனை பர்சன்ட் ஆயிருக்காங்கன்றதை பாருங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்கள் 7.5% கொண்டு வரும்போது என்ன சொன்னார்? 10% கொண்டு வரதுக்கான வாய்ப்பு இருக்கு, ஆர்டிகல் 172 பயன்படுத்தி நம்ம கொண்டு வரலாம். ஆனால் 10% முழுமையாக கொண்டு வந்தாச்சுன்னா அவன் கோர்ட்டுக்கு போயிடுவான். நம்ம வந்து அடுத்த ஒரு வருஷமோ 2 வருஷமோ கழிச்சு கொண்டு வரலாம். இவங்க ஆட்சிக்கு வந்து 4.5 வருஷம் ஆகுது. நான் நீட்டை விளக்குவேன். நாங்கள் நீட்டை விளக்க தேவையில்ல, அந்த 7.5% 10% ஆக்கியிருக்கலாம்ல. அந்த 10% ஆக்கியிருந்தா வருஷத்துக்கு என்ன 150 மாணவர்கள் டாக்டர் ஆகியிருப்பாங்க அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய. இவர்கள் வெறும் நாடகதாரிகள். அதாவது இவங்க நடிச்சு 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 நடிச்சே மக்களை ஏமாத்திட்டு இருக்காங்க. ஏற்கனவே தாத்தா கதை எழுதி ஏமாத்தினாரு, அப்பா குல்லா வச்சு ஏமாத்தினாரு, இப்ப பேரன் நடிச்சு ஏமாத்தினாரு. இவங்க ஒத்து மொத்தமா தமிழ்நாட்டை நடிச்சே ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க, வேற ஒண்ணுமே கிடையாது. ஏன் 7 நீ நீட்டை விளக்கு வேண்டி வந்தீங்க, நீட்டுக்காக என்ன பண்ண? ஏன் 7.5 10 ஆக்குனா என்ன?
இல்லை, இப்போ வரைக்கும் வழக்கு போட்டு அவங்க பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க.
நீங்க விளக்கிக்கிட்டே இருக்க வேண்டியது. ஆனால் என்னத்தை விளக்குறாருன்னு யாராலையும் விளக்க முடியாது. விளக்கு விளக்குன்னு விளக்கலாம், விளக்க விளக்குறாரான்னு முதல்ல பார்க்கணும். 7.5 ஏன் 10 ஆக்கலை? 10 ஆக்கிறதுக்கு நமக்கு வாய்ப்பு இருக்கு. 7.5 10 ஆக்கலாம், ஏன் ஆக்கலை? ஆக்கவே பேச முடியாது, அவங்களால பதிலே சொல்ல முடியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து அது நோக்கமே கிடையாது. அதான் சொல்றேன், 4.5 வருஷமா கொள்ளையடிச்சாச்சு, எவ்வளோ அமௌண்ட் கொள்ளையடிக்கணுமோ அடிச்சாச்சு, மக்கள் பண்ணி பார்க்கவே இல்லை. இப்போ 6 மாதம் போய் இனிமேல் தொகுதியில் பாருங்க, முதலமைச்சர் அறிவித்துறாரு. இதுதான் இன்னைக்கு அவங்க நடந்திருக்கு. இப்படிதான் திமுக ஆட்சி இருந்துகிட்டு இருக்கு. அதாவது நாங்கள் குறை சொல்லவே இல்லைங்க. டெய்லி ஊடகத்தை பாருங்க, கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, கஞ்சா போதையில போய் கடையை அடிச்சு உடைச்சான், திமுக நிர்வாகி உன்னை தாக்குனாரு, திமுக நிர்வாகி செயின் பறிச்சாரு, இப்படிதானே நியூஸ் வந்துகிட்டு இருக்குது. நான் இன்னைக்கு ஒட்டுமொத்த ஊடகமும் இதை தானே சொல்றீங்க. அப்புறம் எங்க திமுக நல்லாட்சி எங்க கொடுக்குன்னு சொல்ல முடியும்? எப்படி அடுத்த வருஷம் இதே மாதிரி திரும்ப 2026 திமுக எப்படி வரும்னு நீங்க சொல்லுவீங்க?
சரி, அப்போ என்ன தீர்வு? தீர்வுனா என்ன தீர்வு கேட்கறது?
இல்லை, நிச்சயமா ஆமாம், ஆட்சி மாற்றத்துக்கான வாய்ப்பு இருக்குது. அதான் மக்கள் வருங்க, ஏன் அவசரப்படுறீங்க?
அதான் யாரு யாரு
பொறுமையா இருங்க, ஜனவரியில் ரிசல்ட் தெரியும். ஏடிஎம்கே வலுவாக வரும்னு நம்புறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஏடிஎம்கே வலுவாக வரணும்.
நீங்கள் சொன்ன குற்றச்சாட்டு ஏடிஎம் ஆட்சியில் இல்லையா? நடக்கவே இல்லை, எதுவுமே நடக்கலையா?
நான் நடக்கவே இல்லைன்னு சொல்லுங்க, இந்த அளவுக்கு இல்லை. நான் திரும்பவும் சொல்கிறேன்ல, ஆமாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லைங்க.
இப்போ உங்கள் அளவு தான் அளவு மாறி இருக்கு, அவ்வளோதானே நடந்திருக்கு.
ஆமாங்க, ஒரு பிரச்சனை ஏங்க, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, இந்த அளவுக்கு கஞ்சா போதை புழக்கம் தமிழ்நாட்டில் இருந்துச்சா நீங்களே சொல்லுங்க. டாஸ்மார்க் குடிச்சு இன்னைக்கு எல்லாரும் மது போதையில் தெருவோரம் உளுந்துகிட்டு இருக்காங்க. ஏடிஎம்கே ஆட்சியில் 500 டாஸ்மார்க் கடைகளை மூடினாங்களா இல்லையா? திமுக ஆட்சியில் வந்து
மெயின் ரோட்டில் இருக்கிற டோரை பேக் சைடில் வச்ச கதெல்லாம் கூட நடந்துச்சு,
அப்படிலாம் கிடையாது. எண்ணிக்கை அளவில் எண்ணிக்கை அளவில் கடைகள் 500 கடைகள் மூடப்பட்டது. 4000 சொச்சம் கடைகள் இருந்த இடத்துல 4000 கடைகள் ஆக்கப்பட்டது. இவங்க ஆட்சியில் எத்தனை கடைகள் மூடியிருக்காங்க? பேக்டோர் கடைகள்லாம் இவங்க ஆட்சிக்கு வந்தப்பறம் திறக்கப்பட்ட கடைகள். டாஸ்மாக்கு பதில் மாற்று கொண்டு வரதுக்கான இவங்க என்ன சிந்திச்சாங்க? டெட்ரா பேக் போடலாமா, வீரனை அறிமுகப்படுத்தலாமா, பாட்டில் வாங்கி வச்சுட்டு 10 ரூபா கொடுக்கலாமா? 10 ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க எக்ஸ்ட்ரா, இப்போ பாட்டில் வாங்கிட்டு நாங்கள் 10 ரூபா கொடுக்குறோம்னு சொல்லி அதை வைப்பு தொகைன்றாங்க. இப்படிலாம் கோல்மால் பண்ணுற ஆட்சிக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணலாமா? அந்த பாட்டில் தொகை என்ன சொன்னாங்க? அது வந்து வைப்பு தொகையா? யார் சொல்கிறா? அமைச்சர். பாட்டிலுக்கு கஸ்டமர் 10 ரூபா வாங்குறாங்களே, அதை என்னங்க பண்ணுவீங்கன்னா அது வைப்பு தொகையா? அப்போ இத்தனை நாள் 10 ரூபா எக்ஸ்ட்ரா வாங்கினீங்களா, அது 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 யார்கிட்ட கொண்டு போய் வச்சிங்க? ஸ்டாலின் வீட்டில் வச்சிங்களா, இல்லை உதயநிதி வீட்டில் வச்சிங்களா, இல்லை உங்கள் மாப்பிள்ளை சபரீசன் வீட்டில் வச்சிங்களா, இல்லை உங்கள் தங்கச்சி கனிமொழி வீட்டில் வச்சிங்களா? யார் வீட்டில் அந்த வைப்பு தொகையை இத்தனை நாளாக வச்சிங்க? செந்தில் பாலாஜி எங்கே கொண்டு வந்து வச்சாரு? இத்தனை நாளாக 10 ரூபா வாங்கினார்ல, எங்கே கொண்டு வந்து வச்சாரு அந்த வைப்பு தொகையை?
இல்லை, இன்னும் அது நிரூபிக்கப்படல. வழக்கு வந்து கோர்ட்டில் இருக்கு.
ஏங்க இல்லை வெளியே இருக்காருன்னா கோர்ட்டு தான் சார்.
அவர் வந்து வெளியே இருக்காரு. நீங்க
கோர்ட்டு காது வாக்கில் அடிச்சு சொல்லிருச்சுல்ல, அமைச்சராக இருந்தால் ஜெயிலில் இரு, பதவி இல்லாமல் இருந்தால் வெளியே இருன்னுருச்சு கோர்ட்டு. இதுக்கு மேலே பச்சையாக ஒரு கோர்ட் எப்படிங்க சொல்லும்? எனக்கு நீங்கள் நெஞ்சு வலிக்குது, அங்கே வலிக்குது, இங்கே வலிக்குதுன்னு படுத்துக்கிட்டீங்க. அவங்க படுத்துக்கிட்டு வந்து அமைச்சர் பொறுப்பாக்கி மக்கள் பணி மட்டும் செய்ய முடியும். அதான் அவங்க கோர்ட்டில் ஒரே வார்த்தை கேட்டாங்க, ஏன்பா வெளியே வந்தால் உனக்கு நெஞ்சோ மொத்தமும் வலிக்கலையா, ஏன்பா இங்கே இருந்தால் மட்டும் வலிக்குதா, அமைச்சராக பணி செய்ய முடியும்னா செஞ்ச குற்றத்துக்கு தண்டனை அனுபவி உள்ளே கூப்பிட்டாங்க. ஐயா எனக்கு பதவியே வேணாம் ஏன்னு வெளியே விலகிட்டு வந்து தான் நிற்கிறாரு. என்னதான் ஒரு உத்தமர் மாதிரி பழையபடி அமைச்சர் கொடுத்து உட்கார வச்ச மாதிரி பேசுறீங்க. இதே செந்தில் பாலாஜி 3 வருஷத்துக்கு முன்னாடி கரூரில் போய் முதலமைச்சர் என்ன பாராட்டினாரு? உலகத்திலே பெரிய திருடன், கரூரில் அண்ணன் தம்பி 2 பேர் இருக்காங்கன்னு சொன்னார் முதலமைச்சர். இன்னைக்கு உலகமாக உத்தமரா அதே முதலமைச்சருக்கு இன்னைக்கு செந்தில் பாலாஜி தான் தெரியாது. அப்போ முதலமைச்சரோட பார்வையில மாலக்கண் வியாதி இருக்கா, இல்லை முதலமைச்சருக்கு போக வேண்டிய கட்டிங் அமௌண்ட்லாம் சரியா போய் சேர்ந்துருச்சா? நீங்க அதிமுக ஆட்சியில் செந்தில் பாலாஜி தப்பு பண்ணாரு, அதிமுக ஆட்சியில் தப்பு இப்போ நடக்கலன்னு கேட்குறீங்க. செந்தில் பாலாஜி தப்பு பண்ணாருன்னு யார் சொன்னா? அன்னைக்கு இருந்த திமுகவுடைய எதிர்கட்சியினுடைய தலைவர் மகன் ஸ்டாலின் சொல்றாரு. இன்னைக்கு அவரை தான் உங்க மந்திரி சபையில கூப்பிட்டு வச்சு மந்திரி பதவியும் கொடுத்து 10 ரூபா வைப்பு தொகையும் வாங்கி அதை எங்கெல்லாம் வச்சிருக்காருன்னு அவங்களுக்கு தான் தெரியும்.
இல்லை, இப்போ அதிமுக ஆட்சியில் அந்த போக்குவரத்து ஊழல் சம்பந்தமாலாம் அதிமுக ஆட்சியில் போட்டது தான் அது.
ஏங்க நான் இல்லைன்ட்டே சொல்லலைங்க,
அந்த கேஸ் நடந்துட்டு தான் இருக்கு. அவர் திமுகல வந்துட்டாரு.
இன்னைக்கு எப்படி அவர் உத்தமனானாருன்னு தான் நான் கேட்குறேன்.
இல்லை, திமுகல வந்துட்டதுனால அவர் வந்து கேஸை அப்படியே ரத்து பண்ணி கேஸை விட்டுலாம் ஓடி ஒளியில இல்லை எங்கேயும்.
ஏங்க நீங்க ஒருத்தர் மேல வழக்கு இருக்குது, அவரை திருடன்னு நீங்க தான் சொன்னீங்க.
ம் ம்
அவர் எப்படி உத்தமர் ஆனாருன்ற விளக்கத்தை எங்களுக்கு கொடுத்துருங்கன்னு தான் நாங்கள் கேட்குறோம். அதை ஏன் கொடுக்க மாட்டீங்க? நீ சொல்றீங்களா போக்குவரத்து தொழில் ஊழல் நடந்துச்சு, அதனால தான் செந்தில் பாலாஜி வழக்கு போட்டாங்க, வழக்கு போட்டதே திமுக தான், எல்லையுமே நாங்கள் இல்லைன்னு சொல்லலை. இன்னைக்கு எப்படி அவர் உத்தமர் ஆனார் அதை மட்டும் சொல்லுங்க. அவருக்கு எப்படி அந்த புனிதம் கிடைச்சதுன்னு சொன்னீங்கன்னா உங்க கட்சியிலே நிறைய பேர் இருக்காங்க. ஐயா ஐ பெரியசாமி இருக்காரு, அண்ணா பொதுச் செயலாளர் துரைமுருகன் இருக்காரு, ஏவா வேலன் இருக்காரு, ஜெகத்ரட்சகன் இருக்காரு. அவங்க எல்லாரையும் புனிதராக்கிடலாம்ல. ஏன்னா இவங்க மேலேயும் வழக்கு இருக்குல்ல, வழக்கு இருக்க எல்லாரையும் எப்படி புனிதராக்கணுன்றதை எங்களுக்கு நீங்க சொல்லணுமா இல்லையா?
இல்லை, இப்போ செந்தில் பாலாஜி விவகாரத்தில் பாஜகவுடைய நெருக்கடியெல்லாம் தாக்கு பிடிச்சி நிற்கிறதுனால அப்படின்னு கொண்டு வராங்க அவங்க, சரிங்களா?
ஏங்க செந்தில் பாலாஜி குற்றம் செஞ்சாருன்னு பாஜகவா சொல்லிச்சு, திமுக தானே சொல்லிச்சு. நீங்க திரும்ப திரும்ப போயிட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க அதையே தட்டுறீங்களே. செந்தில் பாலாஜி மேல வழக்கு போட்டது யார்? பாஜகவா திமுகவா? அப்புறம் பாஜகவை ஏன் இழுக்கிறீங்க நீங்க? வழக்கை டைட் பண்றதுக்கு வழக்கு போட்டது திமுக, குற்றம் சாட்டினது திமுக, அவருக்கு தண்டனை வாங்கி தரணும்னு வேலை செஞ்சது திமுக.
திரும்ப அவர் கூட்டு வச்சு அமைச்சர் பதவி கொடுத்தது திமுக. அப்புறம் இங்கே எங்கே பாஜக வந்துச்சு? இது நல்லா இருக்குது, யாரும் விட்டுறாங்கடா பாஜக உள்ள வந்துடும் சீமான் ஸ்டைலில் பேசுறீங்க நீங்கள். இதில் பாஜக எங்கே வழக்கு போட்டுச்சு? பாஜக என்ன பண்ணுச்சு? கோர்ட்டு தண்டனை கொடுக்குது, வழக்கு போட்டது திமுக. இதில் பாஜக எங்கே ரோல் இருக்கு?
சரி, இப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் திமுக எதிராக அமையும், அது ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தும், அப்படிதானே?
இல்லை, திமுக எதிராக நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ஏன்னா பெண், அதாவது வந்து தாலிக்கு தங்கம் கொடுத்தாங்க இவங்க ஆட்சியில், இதை கொடுக்கறது இல்லை.
சரி,
பெண்களுக்கு ஸ்கூட்டிக்கு 25,000 மானியம் கொடுக்குறேன்னா இதெல்லாம் பெண்கள் மத்தியிலே ஒரு பெரிய அதிருப்தியை உண்டாக்கிருக்கு. மின்சார கட்டணத்தை மாதம் மாதம் எடுக்கிறேன்னாங்க, பால் விலையை ஏற்றிருக்காங்க, வரி உயர்வு நடந்திருக்கு, பெரிய பாதிப்பு நடுத்தர மக்கள்கிட்ட பெரிய பாதிப்பை ஏற்படுத்திருக்கு. விலைவாசி உயர்வு பெரிய பாதிப்பு ஏற்படுது. இன்னொரு பக்கம் கொடும் குற்றங்கள் நடந்துட்டு இருக்கு, அதுக்கான தீர்வு கிடைக்கல. இன்னொரு பக்கம் போதை பழக்கத்தில் தமிழக மக்கள் அலைஞ்சிட்டு இருக்காங்க, தமிழகம் போதையில முன்னேறிக்கிட்டு இருக்கு. இவ்வளோ விஷயத்தை பார்த்துட்டு திரும்ப திமுக ஓட்டு போடணும்னா அவனோட முட்டாள் போய் உலகத்தில் வேற இருப்பான்.
இப்போ சரி, மாற்று கட்சின்னு எடுத்துட்டு இப்போ அதிமுக இன்னும் 2 4 முனை போட்டி தான் சொல்கிறாங்க. சீமான், விஜய் வருவார், அதிமுகவோட பாஜக கூட்டணிங்கிற பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக தமிழ்நாட்டில் பேசு பொருளாக மாறி இருக்கு.
விஜய் வருவார்.
ஏன்னா இப்போ பாஜக மீதான ஒரு சிந்தனைங்கிற தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட கொஞ்சம் அப்படி தூரம் வச்சு தான் பார்க்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும்போது எந்த அடிப்படையில் ஜெயிப்பாங்க அவங்க வந்து மாற்று சக்தி?
ஏன்னா ஜெயிப்பா, அதாவது என்றைக்குமே வந்து மக்கள் அதிருப்தியாக இருக்கும்போது யாருக்கு ஓட்டு போடுவாங்க, அதுதான் ஒரு கால்குலேஷன் நீங்கள் பார்க்கணும். அதாவது புதுசாக ஒரு நடிகருக்கு போடுவாங்க. இப்போ கமலை விட உச்ச நடிகர் விஜய் கிடையாது. விஜய் ஒரு நடிகர், விஜய் ஓட்டை பிரிப்பார் கரெக்டு. ஆனால் யாருக்கு வெற்றி பெற வாய்ப்பு அதிகமாக இருக்குன்றது ஒன்று இருக்குது. அதுதான் நான் சொன்னேன், அதை நம்ம ஜனவரியில் தான் பேச முடியும். இன்றைக்கி திமுக எதிரான அலை தமிழகத்தில் வீச ஆரம்பிச்சு அது நாள்தோறும் அதிகரிச்சுக்கிட்டு இருக்கு. நான் சொல்கிறேன்ல, உங்களுக்கு அண்ணா பல்கலை மேட்டர் எடுத்துங்க, அஜித் மேட்டர் எடுத்துங்க, அடுத்து கெவின் கொலை வழக்கு எடுத்துங்க, போதைப் பொருள் எடுத்துங்க.
இந்த லாண்ட் ஆர்டர் இஷ்யூ எல்லா ஆட்சியிலுமே இருக்குது சார். அது லாண்ட்
இல்லை இவ்வளோ கிடையாதுங்க. நீங்கள் இவ்வளோ நேரம் பேசுனதுல ஒரு ஸ்டெர்லைட் மேட்டர் மட்டும் தான் பேசுறீங்க.
ஏன் ஜெயராஜ் பென்னிக்ஸ் மேட்ரு அங்கே தான் நடந்துச்சு.
ரெண்டு வேற,
காவல் படுகொலை நடக்கலையே அதிமுக ஆட்சியில்.
அதாவது நடக்கலைன்றது சொல்ல இல்லை பெரிய, அதாவது பெரிய பொருளில் பேசலைங்க.
பெரிய பேசு பொருளாக இருக்கிற விஷயங்களை நம்ம சொல்கிறேன் நான்.
நான் உங்கள்கிட்ட ரெண்டே விஷயம் சொல்கிறேன்ல, தினம்தோறும் போதை பழக்கத்தால் அடிதடி கேஸு, கொலை கேஸு இப்படி நம்ம பார்த்தது கிடையாது. புரியுதா? இந்த அளவுக்கு போதைப் பொருள் இது கிடையாது. மது பழக்கம் இருந்துச்சு, மது கடையை மூடணும்னு நம்ம அப்பயும் அதிமுக ஆட்சியிலையும் போராட்டம் தான் செஞ்சோம், போராடாமல். ஆனால் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு. மதுவால் இளைஞர்கள் தடம் மாதிரி நடக்கிறாங்க. இன்னைக்கு செயின் பறிப்பு அதிகரிச்சிருக்கு. இது இன்னைக்கு போதைப் பொருள் அடிமைப்பட்டவன் இன்னைக்கு கொலை வரைக்கும் போறான், அவன் போதையில பண்றான். இன்னைக்கு பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் தமிழகத்தில் அதிகரிச்சிருக்கு. ஸ்டாட்டிக்ஸ் எடுத்து பாருங்க. நீங்க சென்ற ஆட்சி எல்லாத்தையுமே நம்ம கடைசி ஒன்றும் இல்லை, சுதந்திரம் அடைஞ்ச காலத்துல இருந்து பாருங்க, அன்னைக்கும் கொலை கொலைகள் நடக்க தான் செஞ்சிச்சு. ஆனா இன்னைக்கு நிறைய நடக்குதுன்றது தான் பிரச்சனை. இன்னைக்கு வந்து எண்ணிக்கை கடங்க, அதாவது முந்தி வந்து நம்ம ஒரு மாவட்டத்துக்கு 1 2 பார்த்தோம்னா இன்னைக்கு தெருவுக்கு 2 பார்க்குறோம்.
நீங்கள் சொன்னது போல ஆரம்பத்துலேருந்தே பார்க்குறதா ஊடகத்துடைய வெளிச்சம்னு ஒன்று இருக்குது. எவ்வளோ வெளியே வந்துச்சுங்கிறது தெரியாது இன்னைக்கு வரைக்கும்.
ஏங்க நீங்கள் எவ்வளோ வெளியே வருதுன்றதை விட நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன திருந்துறீங்கன்றதில் தான் பார்க்கணும். புரியுதா உங்களுக்கு? அடிப்படையில் வந்து சட்டம் ஒழுங்குன்னும் போது எப்படி தெரியுமா சொல்கிறேன், இப்போ நீங்கள் எங்கேயோ ஒரு இடத்துல கொலை நடக்குது, அதாவது என்ன ஒருத்தர் எனக்கும் ஒருத்தனுக்கு தனிப்பட்ட தகராறு நான் வெட்டி கொள்றதுன்றது வேற, போதையில் வெட்டி கொள்றதுன்றது வேற, போதையில் போய் ஒரு இடத்துல தகராறு பண்ணுறதுன்றது வேற. அடிப்படையே புரிஞ்சுக்கிங்க. ஒரு குற்றப்பு சம்பவம் நடக்குது, ஒரு கூலிப்படையை சேர்ந்தவங்க செய்கிறாங்கன்றதெல்லாம் வந்து எல்லா ஆட்சியிலையும் நடக்கும். இப்போ அது வந்து அந்த நம்ம ரெண்டு இடத்துலையும் இது கம்பேரிசன் பண்ணவே முடியாது. அது கூலிப்படையை சேர்ந்தவங்க இந்த ஆட்சியிலும் இருப்பாங்க, அந்த ஆட்சியிலும் இருப்பாங்க. அந்த கூலிப்படையை சேர்ந்த கொலைகள் நடக்கும், மோட்டிவ்ல கொலை நடக்கும். அந்த கொலைகளை நம்ம சொல்லவே இல்லை. போதைக்கு அடிமையாகி தினமும் நடக்கக்கூடிய குற்றங்களுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு. தெளிவாக இதுக்கு மேலே நான் உங்களுக்கு எப்படி சொல்ல முடியும்? போதைக்கு அடிமையாகி அதனால் ஏற்படக்கூடிய குற்ற சம்பவங்கள், அதனால் ஏற்படக்கூடிய பாலியல் குற்றங்கள், அதனால் இன்னைக்கு எத்தனை பேர் ரோட்ல மயங்கி விழுந்து கிடக்குறாங்க, எத்தனை குடும்பம் தெருவில் நிக்குது, இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் அதிகமா இருக்காங்க. யார் கூப்பாடு போட்டா சொல்லுங்க? முதலமைச்சரோட தங்கச்சி சொன்னாங்க.
கனிமொழி
யார் சொன்னா? இளம் விதவைகள் 4.5 வருஷத்துல இளம் விதவைகளை குறைக்கிறதுக்கு தமிழ்நாட்டில் அந்த அம்மா என்ன பண்ணாங்க? பதில் இருக்கா? நானா சொன்னேன்? சொல்லுங்க. நானா சொன்னேன் இளம் விதவைகள் தமிழ்நாட்டில் அதிகமாயிட்டாங்க நான் சொன்னேன்னா? மதுக்கடையை மூடுவேன்னு சொல்லி கருப்பு கொடி வீட்டு யாருங்க வீட்டுக்கு எதிரில் நின்று போராட்டம் பண்ணா? இதெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் நீங்க என்ன பண்ணீங்க என்ன பண்ணீங்கன்னு கேட்டா, இதெல்லாம் நீங்க அதிமுக ஆட்சியில தப்புன்னீங்களா, அப்ப நீங்க ஆட்சிக்கு வந்தோம்னா அதெல்லாம் சரியாயிருச்சா? அந்த குற்றத்தை தடுக்கிறதுக்கு நீங்க என்ன பண்ணீங்க? இதெல்லாம் பண்ணுன்னு சொல்லி தான் நீங்க ஆட்சிக்கு வந்தீங்க. இளம் விதவைகள் அதிகமாயிட்டாங்க, மதுக்கடைகள் அதிகமாயிருச்சு, போதை அதிகமாயிருச்சு, நாங்க வந்தா மாத்துவோம்னு சொல்லி தான் நீ ஆட்சிக்கு வந்த. நீ என்ன பண்ண? டெட்ரா பேக் போடவா? வீரன் பேர்ல சரக்கு அறிமுகப்படுத்தவா? வைப்பு தொகை வாங்கவா? கிட்னி திருட்டு இல்லைங்க, அது முறைகேடு. நீங்க கிட்னி எல்லாம் திருடிட்டேன்னு சொல்லக்கூடாது. அது எவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்படுத்துச்சு சொல்லுங்க. 10 ரூபா பாட்டிலுக்கு எக்ஸ்ட்ரா பிச்சை காசை வாங்கிட்டு அது வைப்பு தொகை யார் வங்கி கணக்குல நீ வைக்கிற? அசிங்கமா கேட்கணும், எவன் வீட்டுல கொண்டு போய் வைக்கிறேன்ட்டு. நீ யார் வீட்டுல கொண்டு போய் வைப்பு தொகை வைக்கிறதுக்கு எவன்கிட்ட வாங்க? அவனே 150 ரூபா கோட்டரை வாங்கிட்டு வாங்கி கொடுக்கறதுக்கு 10,000 ரூபா பிச்சை எடுத்துட்டு வந்து வாங்கி குடிக்கிறான். அதை நீ வைப்பு தொகைன்னு கொண்டு போய் எங்க வைக்கிற? கிட்னி திருடிட்டான்றதை எப்படி அவ்வளவு அழகா சொன்னாங்க. கிட்னி முறைகேடு, இதை கிட்னியில சட்னி செஞ்ச மாதிரி பேசுறாங்க. அப்புறம் இதெல்லாம் இந்த ஆட்சியோட அவலங்கள் இல்லையா? நீட்டில் 7.5% ஏன் 10% உங்களால் மாற்ற முடியல? குழந்தைங்களுக்கு சைக்கிள் கொடுக்குறத நிப்பாட்டினீங்க, லேப்டாப் கொடுக்குறத நிப்பாட்டினீங்க, ஏழை எளியவர்களுக்கு தாலிக்கு தங்கம் கொடுக்குறத நிப்பாட்டினீங்க, வேலைக்கு போகிற பொண்களுக்கு ஸ்கூட்டிக்கு 25,000 தரேனாங்க, ஏன் நீங்கள் ஏன் தரல? இன்னைக்கு அந்த லேப்டாப் வாங்கி முன்னேறின எத்தனை பேர்னு சொல்லி இன்னைக்கு இளைஞர்கள் இன்னைக்கு முகநூலில் பேசுகிறாங்க, கேட்டிருக்கீங்களா இல்லையா? இதெல்லாம் யாரோட ஆட்சியில் நடந்தது? அப்போது மக்களுக்கு தேவையான விஷயத்தை செய்யக்கூடியவர்கள் ஆட்சிக்கு வரணும். குற்றம் அங்கே நடந்துச்சா இங்கே நடந்துச்சான்ற விட எந்த இடத்துல கம்மியாக நடக்குது அவங்க குற்றத்தை குறைக்கிறது. அதாவது என்றைக்குமே வந்து ஏடிஎம்கே ஆட்சியில் வந்து காவல்துறை விஷயத்தில் தலையீடுகள் அதிகமாக இருக்காது. இவங்க ஆட்சியில் ஒரு மாவட்ட செயலர் உடனே பொண்ணு அவன் நம்ம ஆள் பண்ணுவான். எங்கே வந்து நடக்குது? இதையே அழகேசன் மாற்றம் நம்ம பேசுகிறோம்ல, இன்னைக்கு இந்த நிமிஷம் வரையும் எஃப்ஐஆர் போடல, அவர் ஜிஹெச்ல படுத்திருக்காரு. திருநன்றியூர் அழகேசன் ஜிஹெச்ல படுத்திருக்காரு. ஏன் எஃப்ஐஆர் போடல? திமுக காரன் நீ எஃப்ஐஆர் போட மாட்டல, அப்போ இது என்ன ஆகும்? இது பகையா வளருமா வளராதா? அப்போ இது குற்ற சம்பவத்துக்கான ஆணி வேற ஏன் இந்த அரசாங்கம் அடிப்படையிலே களைய மாட்டேங்குது?
இல்லை, இப்போ இது அரசியல் பகைன்னா எல்லா ஆட்சியிலும் அரசியல் பகை பிரச்சனை நடக்கும். இப்போ இது சாதிய பகையை மாத்துறீங்களா? இப்போ பேசி
ஏங்க சாதி பகை இல்லைங்க, மக்களுக்கான பிரச்சனையை தானங்க அவர் போராடினார் அழகேசன். பழனிசாமியும் அழகேசனும் மக்களுக்கான பிரச்சனையை தானே இறங்கி போடுறாங்க. ஒரு இடத்துல ரோடு போடுற பிரச்சனைக்காக போறாரு, இன்னொரு இடத்துல குடிநீர் பொது பிரச்சனைக்காக.
இல்லை, பொது பிரச்சனை தான். பொது பிரச்சனை போராடுறாரு.
பொது பிரச்சனையை சரி பண்ண வேண்டிய கடமை யாருது?
பொது பிரச்சனையை போராடக்கூடிய நாடார் சமூகத்தை சேர்ந்தவன் சொல்லும் போது இங்கே பிரச்சனை வருது.
ஆமாங்க, பொது பிரச்சனையை சரி பண்ண வேண்டிய கடமை யார்கிட்ட இருக்கு? நாடார் பாதிக்கப்பட்ட நாடாருன்னு தான் சொல்ல முடியும், கோனாருன்னு சொல்ல முடியாதுங்க ஐயா.
இது இது என்ன இது அப்படின்னு எல்லாருமே இங்கே சமூகத்தில் பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறாங்க.
ஐயா நான் அதாவது எல்லா சமுதாயத்துக்காகவும் தான் பேசுறேன்.
இஸ்லாமிய இஸ்லாமிய சமுதாயம் பாதிக்கப்படுறாங்க, தலித் சமுதாயம் பாதிக்கப்படுறாங்க.
இல்லை நாங்கள் எல்லா இப்போ ஒன்று கூட சொல்ல, ஏற்கனவே சொன்னோம், பாராளுமன்ற உறுப்பினர்கள் இஸ்லாமியர்களுக்கு ஒரு பிரதிநிதித்துவத்தை தரலன்னோம். ஏன் இஸ்லாமியர்கள் கோவப்படல? அவர்களுக்காகவும் நாங்கள் பேசியிருக்கோங்க ஐயா. இதே இடத்துல பேசியிருக்கேன். பாராளுமன்ற தொகுதியில் இஸ்லாமியர்கள் புறக்கணிக்கப்பட்டாங்கன்னு பேசியிருக்கோம். எல்லா மக்களுடைய கோபமும் தான் 26ல வெளிப்படுன்றோம். இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல,
இல்லை, இது இப்போ திமுகவை சேர்ந்தவன் நாடார் சமூகத்தை குறி வச்சு நீங்க தொடர்ச்சியாக நடந்த சம்பவம் நாடார் சமூகத்தை எதிராக நடக்குதுன்றீங்க. இப்போ உங்களை குறி வச்சு நடத்துகிற மாதிரிலாம் இருக்குது இப்போ பேசுறது.
அதாவது ஒரு விஷயம் இது வந்து பல இடங்கள்ல நடக்குது. நாங்கள் பாதிக்கப்படும் போது எங்களுக்கான குரலாக நாங்கள் ஒலிக்கிறோம். புரியுதா? பல இடங்கள்ல நடக்கிற பிரச்சனையை பேசுகிறோம். எங்களுக்கானவர்கள் பாதிக்கப்படுமோ அந்த குரலாக நாங்கள் ஒலிக்கிறோம். அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் உங்களை ஊடகம் வாயில நாங்கள் முயற்சி பண்ணுறோம். நீங்கள் அதுக்கு சமுதாய முத்திரை குத்த வேண்டிய அவசியம் இல்லை. தப்பு நடந்திருக்கா இல்லையான்னு காவல்துறை எடுக்கணும் இல்லைங்க. ஏன் எஃப்ஐஆர் போடல? அடிச்சு ஒருத்தர் இன்னைக்கு ஜிஹெச்ல அட்மிட், ஒரு உயிர் போயிருச்சு. செஞ்சது ரெண்டுமே திமுக காரன். நடவடிக்கை எடுக்க தயங்குறீங்கல்ல, அப்ப தப்பா இல்லையா? இப்போ அவங்களுக்காண்டி நாங்கள் தானே போய் போராட வேண்டியிருக்கோம். எங்களை போராட தூண்டுறது யாரு? நீ நடவடிக்கை எடுத்தா நான் ஏன் போய் போராட போறேன் போயிட்டு? நீ நடவடிக்கை எடுத்தா நான் போய் போராட வேண்டிய அவசியம் எனக்கு இருக்குமா? இருக்காது இல்லை. நீ நடவடிக்கை எடுக்க மாட்டேற. காவல்துறை உன் கையில் இருக்குது, காவல்துறை கெட்டி போட்டு வச்சிருக்கிற, காவல்துறை திமுக ஆதரவாக செயல்படுது, திமுக காரங்களை தூண்டி விட்டு அடிக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு எதிராக நீங்க யாரை வச்சு போராடுவீங்க? எனக்கு சமுதாய உணர்வுக்கு நான் இறங்கி போராடுறேன். அடிச்சவன் திமுக காரனா இருக்கானே, அடிச்சவன் அதிமுக கிடையாது, பாஜக கிடையாது, யார் அடிச்சிருந்தாலும் போராடி இருப்போம்ல. நீங்க அப்படித்தானே பார்க்கணும். ஜெயராஜ் பென்னிக்ஸ் கொலை வழக்குக்கு எதிராகவும் நாங்கள் எதிர்த்து போராட தான் செஞ்சோம். அன்னைக்கு இந்த கேள்வி நீங்க யாருமே கேட்கலையே. அன்னைக்கு யாராவது கேட்டிருக்கணும்ல. ஸ்டெர்லைட்டுக்காக நாங்கள் இறங்கி போராடினாங்க, அப்பாவி உயிர்களை கொண்டுட்டீங்களேன்ட்டு. அன்னைக்கு விட இன்னைக்கு குற்ற சம்பவம் அதிகம் நடந்திருக்கு, ஆட்சி மாற்றம் வேணும், அதனால தான் சொல்றோம். அன்னைக்கு நடந்த ஒரு சில குற்றத்துக்கே ஆட்சி மாற்றம் வேணும்னு பேசணும். இன்னைக்கு தினந்தோறும் அந்த குற்ற சம்பவம் நடந்துட்டு இருக்குல்ல. தினந்தோறும் அடிப்படை மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அடித்தட்டு மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு, அவனோட பொருளாதாரம் நசுக்கப்பட்டிருக்கு. அப்புறம் அவனுக்கான தீர்வை யார் கொடுப்பா? ஆட்சி மாற்றம் வந்தால் மட்டும்தான் அவனுக்கான தீர்வு கிடைக்கும். ஆட்சி மாற்றம் ஏற்படாம அவனுக்கான தீர்வு எப்படி கிடைக்கும்? நீங்க சொல்ற மாதிரி நாடார் சமுதாயம் மட்டும் தான் பாதிக்கப்படுது. அன்னைக்கு மின்சாரம் தாக்கி இறந்தது யாரு? ஜாதியை ஊக்குவிக்கிறது நாங்களா ஊக்குவிக்கிறோம்? ஏன் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்குது காவல்துறை? சொல்லுங்க. காவல்துறை நடவடிக்கை எடுத்தா நீங்க நான் பேச வேண்டிய அவசியம் நீங்க கேட்கலாம். என்ன காவல்துறை எஃப்ஐஆர் போட்டுருச்சு, தூக்கி உள்ள வச்சுட்டாங்க, நீங்க என்னங்க இப்படி ஜாதி பெருமை பேசிட்டு இருக்கீங்கன்னு கேட்கலாம். காவல்துறை போடலையே, எஃப்ஐஆர் போடலையே, தூக்கி உள்ள வைக்கலையே. இப்போ என் ஜாதிகாரன் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அவனுக்கு நான் யார் நீதி வாங்கி தருவா சொல்லுங்க? இப்போ அழகேசனுக்கும் பழனிசாமிக்கும் யார் நீதி வாங்கி தருவா? நீங்க வாங்கி தருவீங்களா? சட்டம் கையை கட்டி வேடிக்கை பார்க்குதுங்க. திமுகவினோட ஏவலாளா மாறிடுச்சு. அப்போ அதுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்கணும்ல, அதற்காக ஆட்சி மாற்றம் வேணும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம்.
சரி, ஓகே. இப்போ விஜய் அவர்களுடைய தொடர் பிரச்சாரத்தை நீங்கள் கவனிச்சிங்களா? அது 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 எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துன்னு நினைக்கிறீங்க?
அது வந்து ஒரு நடிகருக்கு வரக்கூடிய கூட்டமாக தான் நாங்கள் பார்க்குறோம். அவருக்கான கொள்கையை அவர் இன்னும் தெளிவாக விளக்கலை.
இன்னும் விளக்கலையா அவரு?
அவர் என்ன சொல்லியிருக்காரு நீங்கள் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன்.
மதச்சார்பற்ற சமூக நீதி அரசியல் தான் நாங்கள் முன்னெடுக்கிறோம்னு சொல்லுவாங்க எல்லாரும் சொல்கிறாங்க.
அதை எந்த கட்சி சொல்லலை, அதை எந்த கட்சி சொல்லலை, எல்லாரும் சொல்கிறாங்க, அவரும் சொல்கிறாரு. அவரோட கொள்கை என்ன? எல்லாரும் சொன்ன கொள்கை இல்லாமல் ஒரு கொள்கை அவர் சொன்ன தனியாக ஒரு கொள்கையை சொல்லுங்க. அவர் சொன்ன எல்லா, அதாவது பொதுவான ஒரு விஷயங்களை விட்டுருங்களேன். பொதுவாக திமுக திட்டுறாரு, அதிமுக பேசுகிற, பாஜக, நான் வந்தால் இதை செய்வேன்னு என்ன சொல்லியிருக்காரு?
தேர்தல் அறிக்கையில் கொடுக்குன்னு சொல்லியிருக்கிறாரு.
எப்போ கொடுப்பாரு? தேர்தலே வந்துட்டு முடிஞ்சு போயிடும் அதுக்குள்ள.
நீங்கள் கேட்குறீங்கன்னு உடனே கொடுத்துட முடியுமா? அதை அவங்களுக்கும் ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சுருப்பாங்க.
ஏங்க நானாங்க நான் எம்எல்ஏ எலெக்ஷனுக்கு நான் போட்டி போடலை, நான் சிஎம்மா வருவேன்னு சொல்ல இல்லை.
இல்லை, ஒரு மக்கள் தரப்புல நீங்கள் கேட்குறீங்க, ஓகே தான்.
நீங்கள் மக்களை போய் சந்திக்கும் போதே சொல்லாத விஷயத்தை எப்போ சொல்லுவீங்க? நீங்கள் ஏற்கனவே
இல்லை, அவங்க என்ன கேட்குறேன்னா, மக்கள் கேட்கும்போது மக்கள்கிட்ட சொன்னதெல்லாம் இங்கே செஞ்சுட்டாங்களா எல்லாருமே கேட்டுட்டு தேர்தல் அறிக்கையில் நான் இதுக்கான தீர்வு கொடுக்குறேன்றார் அவர்.
அதாவது நான் ஒரே ஒரு விஷயம்தான், நீங்கள் தேர்தல் அறிக்கையில் நீங்கள் நேரம், நான் நேரம்லாம் கொடு, ஏங்க அவருக்கு நேரம் இல்லைன்றங்க.
நேரம் கொடுங்க.
நீங்கள் ஒரு விஷயம் புரியல, தேர்தல் நெருங்கிக்கிட்டு இருக்கு, அவருக்கு நேரம் கிடையாது. அவர் ஒரு விஜயகாந்தை போல வர வேண்டும்னா அதிமுக போல ஒரு பெரிய கட்சியில் போய் சேர்ந்தாருன்னா அவர் ஒரு விஜயகாந்தை போல எதிர்கட்சி தலைவர் நிச்சயமாக சேர்ந்தா ஒரு எதிர்கட்சி தலைவராக வரதுக்கான வாய்ப்பு இருக்குது.
ஓ, அதிமுக சேரணுமா அவரு?
திமுக ஒழிக்கலாம் தமிழ்நாட்டில இருந்து.
இல்லை இல்லை, கூட்டணியில் சேரணுன்றீங்களா கட்சியில் சேரணுன்றீங்களா?
கூட்டணி இல்லை சார்,
கூட்டணியில் பாஜக இருக்கும்போது கொள்கை எதிரி இருக்கக்கூடிய கட்சியில் எப்படி வர முடியும் அவரால்?
அதாவது வந்து கூட்டணிலாம் வந்து நாளுக்கு நாள் மாறக்கூடிய விஷயம். எலெக்ஷனில் இதெல்லாம் வந்து மாறாத விஷயம்னு ஒன்று வந்து தமிழ்நாட்டில் கிடையவே கிடையாது. நீங்கள் திமுகவை தமிழ்நாட்டை விட்டு ஒழிக்க வேண்டும்னா எலெக்ஷனில் நீங்கள் திமுகவை ஏற்று தனித்தனியாக நிற்கிறவங்களாம் ஒன்றா நிற்கணும். தனித்தனியாக நிற்கிறவங்களாம் ஒன்றா நின்னா தான் திமுகவை தமிழ்நாட்டிலேருந்து அகற்ற முடியும். நீங்கள் எல்லாம் தனித்தனியாக நின்றுட்டு நாங்கள் திமுக எல்லாரும் திமுகவை விரட்டுவோம், ஆனால் நாங்கள் எல்லாரும் ஒன்றா சேர மாட்டோம், ஒன்றும் பண்ண முடியாது.
இல்லை, நீங்களே வந்து பாஜகவோட கூட்டணி வச்சதால தான் பிரச்சனை அப்புறம் நீங்களே வந்து கூட்டணி சேர்ந்துட்டேன்னு
இன்றைக்கி பாஜக இல்லை ஒரே நிமிஷம், இல்லை பாஜகவும் திமுகவை விரட்டணும்னு சொல்லுது. ஏடிஎம்கே என்ன சொல்கிறாங்க, விஜய் என்ன சொல்கிறாரு? இப்போ 3 பேரும் ஒன்றா இருந்தால் நல்லதுன்னு நாங்கள் சொல்கிறோம். அதை ஏற்றுக்கிறது ஏற்றுக்காது அவங்களோட விருப்பம். நிலைப்பாடு தான் சொல்ல முடியும், ஒரு கருத்து தான் சொல்ல முடியும். யார் மேலேயும் போய் இதை நீங்கள் செய்யுங்கன்னு திணிக்க முடியாது.
பாசிபிலிட்டிஸ்னு ஒன்று இருக்குல்ல, நீங்கள் சொல்லலாம், கூட்டணி வச்சுக்கிட்டு நல்லதுன்னு சொல்லலாம்.
பாசிபிலிட்டிஸ் எல்லாத்துக்கும் வாய்ப்பு இருக்குது, அவ்வளோதான்.
அவங்க அந்த கொள்கை எதிரி கூட நாங்கள் எப்படி கூட்டணி வைக்கணும்னு கேட்பாங்கல்லங்க.
ஏங்க எதிர்கட்சி தலைவராக வந்தால் அவருக்கு தான் பேர், அவருக்கு தான் புகழ். நாளைக்கு முதலமைச்சராக வரதுக்கான வாய்ப்பு கிடைக்கும். அதை யூஸ் பண்ணிக்கிறதும் யூஸ் பண்ணிக்க.
அதுக்காக கிரெடிபிலிட்டியை விட்டுற முடியாதுல்ல. ஏன்னா பேரு புகழ் வரதான், அவருக்கு இல்லாத பேரு புகழா இப்போ?
கிரெடிபிலிட்டி என்ன இருக்குது? ஏன் அப்படிலாம் சொல்ல முடியாதுல்ல. எல்லா நடிகர்களுக்கும் தான் இருக்குது. கமலஹாசனுக்கு தான் இருந்துச்சு. நேற்று கரு பழனியப்ப நக்கல் அடிக்கிறாரு. நாளைக்கு விஜய் எங்கள் கட்சியில் வந்தால் நாங்கள் தான் ஒரு எம்பி சீட் கொடுக்கணும்னு சொல்லிட்டு எப்படி எடுத்துப்பாரு?
சரி, இதெல்லாம் ஒரு பாடமாக கூட அவர் எடுத்துக்கலாம். நாளைக்கு தடுமாறக்கூடாதுன்ற ஒரு பாடமாக எடுத்துக்கலாம்.
ஒரு கலை இதுக்கு என்ன ரிப்ளை கொடுக்க போறாரு சொல்லுங்க? பின்னாடி வந்து திருச்சி சிவா சிரிக்கிறாரு. உங்க எதிரியை வீழ்த்த வேண்டிய கடமை இருக்குல்ல. முதல்ல அதிமுக இதுவரை எதிரியா விஜய் எங்கேயும் நினைக்கவே இல்லை. அதிமுகவை எதிரியா விஜய் எங்கேயும் நினைக்கல. விஜய் அதை பத்தி எங்கேயும் பேசல.
ஆமாம்,
அப்ப அதுக்கான ஒரு ஓப்பு இருக்குன்னு தான் நம்ம நினைக்கிறோம். நம்மளே ஏன் அவங்க பிரிக்கணும்? புரியுதா உங்களுக்கு? அந்த ஓப்பு இல்லாததுனால தான் நேற்று பழனி பிரச்சனை கிடையாது.
அதிமுகவோட விஜய்க்கு பிரச்சனை கிடையாது. இல்லை இல்லை, காங்கிரஸோடையும் விஜய்க்கு பிரச்சனை கிடையாது, பாஜகவோடையும் திமுகவோட விஜய்க்கு பிரச்சனை. பாஜகவோட நீங்கள் இருக்கும்போது உங்க கூடயும் பிரச்சனை, அவ்வளோதானே.
இல்லை, அதை அவங்க பேசுவாங்க, அவங்க பேசி சரி பண்ணுவாங்க, நம்ம நம்புவோம், அவ்வளோதான். ஓ 2 மாதத்துக்கு முன்னாடி பாஜக அதிமுக கூட்டணியில் கிடையாது, இன்னைக்கு இருக்காங்க. அதிமுகன்றது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய கட்சி, 25 வருஷத்துக்கு மேலே தமிழகத்தை ஆண்டிருக்கக்கூடிய கட்சி. திமுகவை காலி பண்ணுற இடத்துல இன்னைக்கு அதிமுக தான் இருக்குது. அப்படி இருக்கும்போது அந்த கூட்டணி வலுப்பெறணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம், மக்கள் நலனுக்காக.
அவர் யாரோட கூட்டணி வேணாலும் சேரலாம், அதாவது கொள்கை எதிரியோ அரசியல் எதிரியோ யாரோட கூட்டணி.
இல்லை, அரசியலில் கொள்கை கூட்டணின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா யாரும் யாரோடையும் கூட்டணியே வைக்கக்கூடாது. திமுக வந்து காங்கிரஸ் அழிக்கிறதுக்காக வந்த கட்சி. இன்னைக்கு திமுகவும் அதிமுகவும் ஒரே லைனில் நிற்கிது. உண்மையா இல்லையா சொல்லுங்க? திமுக காங்கிரஸுக்கு எதிராக தமிழகத்தில் வந்த கட்சி தான் இது. திமுக காங்கிரஸ் தான் ஆட்சியில் இருந்துச்சு. அப்போ இன்னைக்கு காங்கிரஸ் நிற்குது. திமுக வந்து வைகோ போய் கட்சி ஆரம்பிச்சார். யாருக்கு எதிராக ஆரம்பிச்சாரு? வாரிசு அரசியலுக்கு எதிராக ஆரம்பிச்சாரு. இன்னைக்கு வைகோ என்ன பண்ணி வச்சிருக்காரு? அவர் பையனுக்காக மல்லை சத்யாவை கட்சியை விட்டு அமைச்சிட்டாரு. இப்போ கொள்கை கூட்டணிலாம் நம்ம பேசிட்டு நம்ம பைத்தியக்காரனா இருக்கலாம். அவங்க எல்லாரும் தெளிவாக இருப்பாங்க, அவங்க பசங்கெல்லாம் நல்லா இருப்பாங்க, நம்ம தான் பைத்தியக்காரனா இருப்போம்.
சரி, அதாவது இப்போ திமுக வீழ்த்தணும்னா எதிரில் இருக்கக்கூடிய எல்லாருமே ஒன்றா சேருங்க, அவ்வளோதான்.
எதிரணியில் இருக்க எல்லாரும் ஒன்றா சேருன்றதை நம்மளுடைய விஷயம். அதான் சொல்றேன், இங்கே கொள்கைன்றதே ஒன்று கிடையவே கிடையாது. யார்கிட்ட கொள்கை இருக்கு? கொள்கைன்றது என்ன, எங்க என்ன வச்சிருக்காங்க? மக்களுக்கு நல்லது செய்யணுன்றது மட்டும் தான் அடிப்படையில் அதை தான் எடுத்து. மக்களுக்கு நல்லது செய்யணும்னா நீங்கள் தோக்காம இருந்து நீங்கள் ஆட்சிக்கு வந்தால் தான் நல்லது செய்ய முடியும். அதுக்கு நீங்கள்லாம் ஒன்றா இருக்கணும்ல. இப்போ நீ காங்கிரஸ் வந்து கடந்த காலங்களில் இந்த நாட்டை ஆண்ட கட்சி. ஆனால் இன்னைக்கு 25 சீட்டுக்கு திமுக கிட்ட கையேந்தி நிற்கிது, பிச்சை எடுக்காத குறையா. இன்னைக்கு அவங்க அப்படி இந்த நாட்டை ஆண்ட கட்சி மாதிரியா காங்கிரஸ் நடந்துக்குது? இந்த மன்னார்குடியில் பெருந்தலைவர் காமராஜர் பேரை அகற்றியிருக்காங்க, நகராட்சியிலேருந்து பேரூராட்சியில் அகற்றிருக்காங்க. அதை பற்றி காங்கிரஸ்காரன் வாயை திறக்கல. 3 பிரதமர்களை உருவாக்குனவர், தமிழகத்தில் 9 ஆண்டு கால முதலமைச்சராக இருந்தவர் ஜவஹர்லால் நேரு, அவர் என்ன சொன்னாலும் கேட்பார். இன்னைக்கு காங்கிரஸ் கட்சிக்காரர் அதை பற்றி வாயை திறந்திருக்கானா? நாங்கள் தான் அதுக்கான எதிர்ப்பையும் கண்டனத்தையும் பதிவு பண்ணிட்டு இருக்கோம். அப்புறம் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் எங்கே இருக்குது? ஒரு திமுகவினுடைய ஒற்றுமையாக தானே செயல்படுறாங்க காங்கிரஸ். அதனால தான் சொல்கிறேன், எதிரில் இருக்கவங்க வலுவாக இருக்கணும்னு நாங்கள் ஆசைப்படுறோம். எதிரில் இருக்கவங்க ஒற்றை கருத்தில் ஒன்றா வாங்க, சின்ன சின்ன கருத்து வேறுபாடுல மறந்து ஒன்றா வந்தாங்கன்னா அந்த கூட்டணிக்கு நல்லது. நீங்கள் திமுக ஒழிக்கணும்னு நினைக்கிறீங்க, எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒழிச்சிட்டு போங்க. மொத்தமாக வாஷ் அவுட் பண்ணலாம்ல. ஏற்கனவே 18 எம்எல்ஏ ஒன்று இருந்தாங்க. ஃபஸ்ட்டு ஒரு எம்எல்ஏ கலைஞர் மட்டும் இருந்தார். அந்த நிலைமைக்கு திமுக கொண்டு வாங்க, அப்போ தான் திமுக புத்தி வரும்ன்றோம் நாங்கள். கேட்டால் ஜெயிச்சவனுக்கு நல்லது, பேசுகிற நமக்கு ஒன்றும் கிடைக்க போகிறதில்ல. நம்ம கருத்தை வெளிப்படுத்துகிறோம், கேட்டாங்கன்னா அவங்களுக்கு நல்லது, அவ்வளோதான்.
பல்வேறு அரசியல் தகவல்களை பதிவு செஞ்சுருக்கீங்க, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.